வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ என்ன பண்ண போகிறேன்னா கீரை பொரியல் பண்ண போகிறேன். சிறுகீரை 2 கட்டு வாங்கி வச்சுருக்கிறேன். சிறுகீரை பொரியல் பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணுறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். சிறுகீரை பொரியலும் தக்காளி சட்னியும் காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. சீரகம் போட்டுக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் சீரகம், பெரிய வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். சீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. பார்த்திங்கன்னா வரமிளகா ஒரு 5 மிளகா கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நீட்டு மிளகா அதை போட்டுக்கிறேன். வெள்ளை பூண்டு தட்டி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கிறேன். கீரைக்கு வெள்ளை பூண்டு போட்டு தட்டி போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். சீரகம் போட்டு தாளிங்க, அதுவும் ரொம்ப சீக்கிரம் ஜீரண சக்தி கொடுக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும், சுவையாகவும் இருக்கும். கீரையை வாங்கி நல்லா என்ன பண்ணுங்க, உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா 2 தடவை அலசிடுங்க. அலசின அப்புறம் உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு கழுவி வச்சிருங்க. எதுவுமே அந்த மாதிரி உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு கழுவாமல் எதையும் செய்யாதீங்க. நிறைய கெமிக்கல் இருக்குது எல்லாத்துலேயுமே. நம்ம சாப்பிடணும் இல்லையா, வேறு என்ன பண்ணுறது? இந்த மாதிரி அலசி அலசி எடுத்துட்டு தான் நம்ம சாப்பிட முடியும். ஓகேவா? அதே மாதிரி பண்ணுங்கள். நல்லா வதங்கட்டும். பார்த்திங்கன்னா அந்த அடுப்பில் கீரை வதக்கிறதுக்கு போட்டிருக்கேன். இப்போ இந்த அடுப்பில் வானொலியை காய வச்சுட்டேன். தக்காளி சட்னி பண்ணிடுறேன் பாட்டி. இப்போ எண்ணெய் காயட்டும். கீரை பாருங்கள், 2 கட்டு சிறுகீரை வாங்கி அலசி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த கீரையை அந்த வெங்காயத்தில் எடுத்து போட்டுக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு, எடுத்து கீரை கொஞ்சம் மேலே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். வதங்கிருச்சுன்னா உள்ளே போயிடும். அப்புறம் தக்காளி சட்னிக்கு எண்ணெய் ஊற்றிட்டேன். கடுகு போட்டுக்கலாம் கொஞ்சம், சீரகமும் கொஞ்சம் போட்டுக்கிடுவோம். நான் எல்லா டிஷ்லேயும் சீரகம் போடுவேன். சீரகம் எல்லாத்துலேயும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை ஸ்பூன் சீரகம், உளுந்தம்பருப்பு, கடுகு, இந்த 3 போட்டிருக்கேன். நல்லா பொரியட்டும். பாருங்கள், கடுகு சீரகம்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. உளுந்தம்பருப்பும் நல்லா செவந்துருச்சு. இதில் வந்து 3 பச்சை காஞ்ச மிளகா, ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் அதை போட்டுறேன். ஓகேவா?
இது நல்லா செவந்து வரட்டும். இந்த தக்காளி சட்னி ரொம்ப பிரமாதமாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம சாதத்தில் போட்டு புரட்டி சாப்பிட்றதுக்கு மீதி இருந்தால் நைட்டு இட்லி தோசைக்கு வச்சுக்கோங்க. அது கூடயே வெள்ளைப்பூண்டையும் போட்டுருக்கேன். வெள்ளைப்பூண்டு இடித்து வச்சுருக்கேன் இல்லையா, அதையும் போட்டிருக்கேன். பாட்டி இப்போ போட்ட டிஷ்ஷுக்கெல்லாம் வந்து காஞ்ச மிளகா வர மிளகா மட்டும்தான் போடணும், பச்சை மிளகா போடக்கூடாது. இந்த டிஷ்ஷுக்கெல்லாம் நல்லா இருக்காது. இது நல்லா வரமிளகா வாசனை தான். இந்த டிஷ்ஷெல்லாம் வரமிளகா வாசனையோடு இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா கருவேப்பிலை ஒரு 2 இனுக்கு போட்டுக்கிறேன். பச்சை மிளகா போட்டிங்கன்னா அது அவ்வளோ அது வேறு மாதிரி ருசி வந்துடும். இந்த கீரைக்கு தக்காளி சட்னிக்கு பாட்டி உப்பு பருப்பெல்லாம் பண்ணேன் இல்லையா, உப்பு பருப்பு அந்த கொண்டக்கடலெல்லாம் வதக்கினாலே எல்லாத்துக்குமே வரமிளகா தான் போடணும், பச்சை மிளகா போடாதீங்க. அந்த வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வதங்கட்டும். கீரையை பார்த்தீங்கன்னா மூடி வைக்காதீங்க, திறந்தே வச்சுருங்க. இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா கீரை இன்னும் கொஞ்சம் வதங்கும். இப்போ உப்பு போட்டுக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். கீரைக்கும் தூள் உப்பு தான் போடுங்க, கல் உப்பு போடாதீங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நல்லா செவந்து வந்துருச்சு பாருங்கள் வெங்காயம். மல்லித்தூள் முதல்ல 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். டீஸ்பூனில் தான் போடுறேன். 2 ஸ்பூன் மல்லித்தூள். மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள். எண்ணெயிலே போட்டுக்கோங்க எல்லாமே. தக்காளி பழத்துக்கு கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றுனீங்கன்னா தான் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக ஊற்றுனீங்கன்னா நல்லா இருக்காது. இது வந்து மிளகா பொடி, வெறும் மிளகா பொடி. இது வந்து நான் குண்டு மிளகா பொடி அரைச்சி வச்சுருக்கேன். குண்டு மிளகா நல்லா காரம் அடிக்கும். அதனால் சின்ன டீஸ்பூனில் 2 டீஸ்பூன் போட்டுக்கிறேன். நீட்டு மிளகாயோட குண்டு மிளகா நல்லா காரம் அடிக்கும். தனியாக நான் மிளகாயும் அரைச்சி வச்சுக்கிருவேன். குழம்பு தூள் தனியாக அரைச்சிக்கிருவேன். இப்போ இது நம்ம வர அந்த பொரியல்லாம் பண்ணுறோம் இல்லையா, அதுக்கு வந்து தனியாக அரைச்சி வச்சுக்கிறேன். இப்போ வந்து தக்காளி பழத்தை போட்டுக்கலாம். 1/2 கிலோ தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், போட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். தக்காளி பழத்துக்கு தேவையான உப்பு போட்டுக்கணும்.
தண்ணியெல்லாம் ஊற்றாதீங்க, இதுலேயே தண்ணி வரும். இது ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும் நம்ம சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு. நம்ம எதுவும் குழம்பு செய்யலைன்னா கூட காய் எதுவும் இல்லைன்னா தக்காளி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப ருசியாக இருக்கும். ஒரு அப்பளம் வறுத்துக்கிட்டிங்கன்னா கூட போதும். அதுக்குன்னு சமைக்காமல் நம்ம இருக்கக்கூடாது. இது மூடி வச்சிடலாம். சமைச்சு இருக்கிறத வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு சமைச்சு சாப்பிட்ணும். ஓகே, அதை பாருங்கள், பாட்டி உப்பு போட்டு இன்னும் கிளறி விடலை, கிளறி விடுறேன். பாட்டி நல்லா கிளறி விட்டுட்டேன். சரியா? இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் தான் உப்பு போடணும். முதல்லையே உப்பு போட்டுறாதீங்க. கீரை எவ்வளோ வேகுது எவ்வளோ வெந்து வந்திருக்குன்னு தெரியாது. அதனால் கீரை நல்லா வெந்து அமுங்கி வரும்போது தான் நம்ம உப்பு போடணும். பாருங்கள், பாட்டி கொஞ்சம் தேங்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு 3 கீத்து தேங்காய், அதை நுணுக்கிட்டு வந்துடுறேன். பாட்டி வந்து சரியா ஓகேவா அப்படி சொல்கிறது என்னென்னா, என் பிள்ளைங்கிட்டலாம் நான் ஓகே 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 ஓகேன்னு சொல்லி சொல்லி பழக்கமாகி போச்சு. அப்புறம் சத்தியில் வந்து எது சொன்னாலும் சரி சரிங்க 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 அப்படின்னு சொல்கிற மாதிரி அது ஒரு பழக்கமாயிருச்சு. அதெல்லாம் எனக்கு அப்படியே மனப்பாடமாயிருச்சு. அதனால தான் பாட்டி சமைக்கும்போது இடையில இடையில இப்படி சொல்லிக்கிறேன். ஓகேவா? பார்த்தீங்களா, திரும்பி ஓகேவா வந்துருச்சு. அது நீங்கள் எதுவும் தவறாக எடுத்துக்காதீங்க. பாட்டி இந்த மாதிரி என்ன சும்மா சும்மா ஓகேவா ஓகேவான்னு கேட்குறாங்கன்னு சொல்லி இதாக எடுத்துக்காதீங்க. பாட்டிக்கு அது பழக்கமாயிருச்சு பிள்ளைங்கிட்ட பேசி பேசி. பார்த்தீங்கன்னா திறந்து பார்க்கலாம். பாருங்க, எண்ணெய் திரண்டு மேலே வந்துருச்சு. இந்த சமயத்தில் கிளறி விடலாம். தக்காளி பழத்தை உடச்சி விட்டோம்னா உடஞ்சிரும் நல்லா. எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே ஊற்றிக்கோங்க. அதனால தான் பாட்டிக்கு எண்ணெய் ஊற்றும் போது உங்கள்கிட்ட காமிக்கலை, என்னடா பாட்டி இவ்வளோ எண்ணெய் ஊற்றுறாங்கன்னு சொல்லுவீங்க, அதனால் காமிக்கலை. நான் எண்ணெயை ஃபஸ்ட்டு ஊற்றிட்டேன். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை விட கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா தான் எந்த ஒரு பொருளுமே கொஞ்சம் நல்லாயிருக்கும். எண்ணெய் ஊற்றாமல் வர வரன்னு செஞ்சோம்னா நல்லா சாப்பிடுங்க. நல்லா சமைச்சு நல்லா சாப்பிட்டு நல்லா வேலை செய்யுங்க. ஒர்க் அவுட் பண்ணுங்கள், நடங்க. ஈவினிங் இப்போ தான் வெயிலில் ஒன்றும் பண்ண முடியாது. ஈவினிங் வாக்கிங் போங்க. அதனால் ஐயோ அதை செய்யக்கூடாது, இதை ஊற்றினா கொலஸ்ட்ரால் வந்துடும், அதை ஊற்றினா கொலஸ்ட்ரால் வந்துடும், அதெல்லாம் இல்லை. நல்லா சாப்பிடுங்க. நாக்குக்கு ருசியாக சமைச்சு சாப்பிடுங்க. பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா மசிச்சுட்டேன். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம்.
முதல்ல இது நான் அடுத்ததும் போடுவேன், இன்னும் கொஞ்சம் போடுவேன் கொத்தமல்லி தழை. இதை போட்டு என்ன பண்ணலாம், கிளறி விட்டுக்கலாம். கொத்தமல்லி தழையை போட்டு கிளறி விட்டுருங்க ஒரு தடவை. இந்த கொத்தமல்லியோட மணம் அதில் போட்டோம். எவ்வளோவுக்கு எவ்வளோ இந்த வெயிலுக்கெல்லாம் கொத்தமல்லி தழை சாப்பிட்றீங்களோ ரொம்ப ரொம்ப நல்லது. வதங்கிருச்சு இல்லையா? இப்போ இது கூடவே பாட்டி இன்னொரு சீக்ரெட்டான விஷயம் ஒன்று போடுறேன் பாருங்கள். சுகர். இதில் கொஞ்சமாக சுகர் போட்டுக்கோங்க. ரொம்ப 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 ருசியாக இருக்கும். இதே மாதிரி என்னடா பாட்டி தக்காளி சட்னியில் போய் சுகர் போடுறாங்க, அது அதனால் அது ரொம்ப சுவையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்படி இருக்கட்டும். பார்த்தீங்கன்னா அடுத்து வெந்துருச்சு நல்லா. இந்த கொத்தமல்லி தழை வெந்துருச்சு இல்லையா? இப்போ மேலாவே கொத்தமல்லி தழை போட்டுக்கிறேன். கொத்தமல்லி தழை நிறையா வாங்கி வச்சுக்கோங்க. கருவேப்பிலை தழை, கொத்தமல்லி தழையெல்லாம். கொஞ்சம் மூடி வச்சிடலாம். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கேஸை ஃபாஸ்ட்டாக வச்சுட்டு தேங்காய் நுணுக்கிட்டு வந்துட்டோம் பாருங்கள், அதை போட்டுக்கலாம். தண்ணியெல்லாம் நல்லா வற்றிருச்சு. இன்னும் கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் இருந்துச்சுன்னா தண்ணி நல்லாவே சுண்டிடும். தேங்காய் போட்டு கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். ஒரு 2 நிமிஷம் தண்ணி வற்றிடும். மேலே புகை வருது பாருங்கள். இந்த சமயம் எங்கேயும் விட்டுட்டு போயிடாதீங்க, பக்கத்துலேயே இருக்கணும், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். திறந்து பார்ப்போம். பாருங்கள், தக்காளி பழம் சட்னி ரெடி ஆயிடுச்சு. நல்லாவே ரெடி ஆயிடுச்சு தக்காளி பழம் சட்னி. சூப்பராக இருக்குது பாருங்கள். கீரையும் ஆஃப் பண்ணிடலாம். கீரையும் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஆஃப் பண்ணிடுவோம் கேஸை. சூப்பராக கீரையும் ரெடி ஆயிடுச்சு, தக்காளி சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு உடனே பாட்டியுடைய சமையலை பார்த்துட்டு இதே மாதிரி சமைச்சு சாப்பிட்றீங்க. ஓகேவா? இந்த மாதிரி சாப்பிட்டு எப்படி இருக்குதுன்னு பாட்டிக்கு கமெண்டில் சொல்லுங்கள். பாட்டி கமெண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு பாட்டி சமையல் பண்ணி போடுறாங்கன்னு ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? ஷேர் பண்ணி பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you.